தென்காசி மாவட்டம் kadayam அருகே raamanathi அணைக்கட்டிலிருந்து தோரணமலை செல்லும் வழியில் உள்ளது இந்த நாகக்கன்னியம்மன் கோயில். உங்களது கனவிலோ இல்லது உங்கள் வீட்டிலேயோ பாம்பு அதிகமாக நடமாடுகின்றது என்றால் நேராக இந்த கோயிலுக்கு வந்து ஒரு சூடம் பொருத்தி வழிபட்டு வந்தாலே, ஒரு முறை வந்தாலே உங்கள் கண்ணில் பாம்பு, கனவில் பாம்பு வராது என்பது அனுபவபூர்வமான உண்மை. கோயில் சிறிதாக இருந்தாலும் இதோடைய சக்தி அதிகமாக இருக்கும். இந்த கோயிலில் கருப்புசாமியோட இது நாகக்கன்னியம்மன் திருக்கோயில் raamanathi டேம்லேருந்து வடக்கு புறமாக தோரணமலை செல்லும் சாலையில் உள்ளது. இங்கே நாகக்கன்னியம்மன். தற்போது நான் வந்திருக்கும்போது இந்த கோயில் நடை சாத்திருப்பதனால் உங்களுக்கு விக்கிரகத்தை எடுத்துக்காட்ட இயலவில்லை. இருந்தாலும் என்னுடைய சக்தி அதிகமானது. நல்ல இயற்கை சூழ்ந்த இடங்களில் இருப்பதால் மனதிற்கு நிம்மதியும். பாருங்கள், மயிலோட சவுண்டு நல்ல அடர்ந்த காட்டுப்பகுதியில் மலைக்குள் இருப்பதால் மன நிம்மதியும் தருகின்றது. இந்த கோயில் வந்து சென்றாலே ஒரு சிறப்பாக மனசுக்கு இதமாக வாழ்க்கையில் ஒரு திருப்தி அடைந்ததாக காணப்படும். நீங்களும் வாய்ப்பு இருந்தால் உங்கள் கனவில் பாம்பு வந்தாலோ உங்கள் வீட்டருகில் பாம்பு வந்தாலோ இந்த கோயில் வந்து வழிபடுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இது தென்காசி மாவட்டத்தில் உள்ள கடையத்திலிருந்து raamanathi அணைக்கட்டு செல்லும் வழியிலிருந்து வடபுறமாக சென்றால் தோரணமலை செல்லும் வழியில் இந்த நாகக்கன்னியம்மன் கோயில் உள்ளது. வாய்ப்பிருந்தால் வந்து வழிபாடு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.